தமிழ்நாடு மாற்றுத்திறனாளிகள் நல வாரியத்தில் மருத்துவ உதவி, விபத்தால் ஏற்படும் மரணத்திற்கான இழப்பீடு போன்ற உதவிகளும் நடப்பாண்டில் 2 மடங்காக உயர்த்தப்பட்டுள்ளது. இத்தகைய முயற்சிகள் மூலம் 10,11,000 மாற்றுத்திறனாளிகளுக்கு தேவையான வசதிகள் வழங்கப்படும். குறைந்த வருவாய் ஈட்டுவோர், தங்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த இயலாத நபர்கள், குறிப்பாக முதியோர்கள், ஆதரவற்ற விதவைகள், கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள் போன்றவர்களின் நலன் காக்க இந்த அரசு பல்வேறு சமூக பாதுகாப்பு ஓய்வூதிய திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. இவர்களுக்கான மாத ஓய்வூதியத்தை 2023ஆம் ஆண்டில் ரூபாய் 1000 இருந்து ரூபாய் 1200 உயர்த்தப்பட்டுள்ளது. இதனால் 845 கோடி ரூபாய் கூடுதலாக இந்த அரசுக்கு செலவினம் ஏற்பட்டுள்ளது. மேலும் நிலுவையில் இருந்த அனைத்து விண்ணப்பங்களும் தீர்வு காணப்பட்டதின் பயனாக 74,073 தகுதியுடைய பயனாளிகள் புதிதாக சமூக பாதுகாப்பு திட்டத்தில் சேர்ந்துள்ளனர். விவசாயிகள் நலன் மற்றும் வேளாண் வளர்ச்சி மேம்பட பல முன்னோடி திட்டங்களை இந்த அரசு நடைமுறைப்படுத்தி வருகிறது. 76 கோடி ரூபாய் செலவில் குறுவை சிறப்பு தொகுப்பு திட்டத்தை செயல்படுத்தியதன் விளைவாக நடப்பாண்டில் குறுவை சாகுபடி பரப்பு முன்னெப்போதும் இல்லாத அளவில் 5,59,000 ஏக்கராக உயர்ந்துள்ளது. முழுமையான வேளாண் வளர்ச்சி எய்திட தேவையான கட்டமைப்புகளை ஏற்படுத்திட இந்த ஆண்டில் 190 கோடி ரூபாய் செலவில் 2504 கிராம ஊராட்சிகளில் கலைஞரின் அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்ட பணிகள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. சாகுபடி செலவை குறைத்து விவசாயிகளின் வருவாயை உயர்த்தும் முயற்சியாக 2023-24 ஆண்டில் மேலும் 50,000 புதிய வேளாண் மின் இணைப்புகள் இந்த அரசால் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் விளைவாக 2021 ஆண்டிலிருந்து இதுவரை மொத்தமாக 2 லட்சம் புதிய வேளாண் மின் இணைப்புகள் வழங்கப்பட்டுள்ளன. மாநிலத்தில் உள்ள விவசாயிகள் மற்றும் பால் உற்பத்தியாளர்களின் வருவாயை உயர்த்தும் நோக்கத்துடன் விவசாயிகளால் வழங்கப்படும் பசும்பால் மற்றும் எருமைப்பால் லிட்டர் ஒன்றுக்கு 3 ரூபாய் ஊக்கத்தொகையாக இந்த அரசு அறிவித்துள்ளது. குறுகிய காலத்திலேயே பால் கொள்முதல் விலையை 6 ரூபாய் உயர்த்தியுள்ளது. வரலாற்றிலேயே முதல் முறை இதுதான் முதல் முறையாகும். அரசின் இந்த முயற்சிகள் நுகர்வோரின் நலன்களை எவ்விதத்திலும் பாதிக்காமல் மாநிலத்தில் உள்ள 3,87,000க்கு மேற்பட்ட பால் உற்பத்தியாளர்களுக்கு பயனளித்துள்ளன. மாநிலங்களுக்கு இடையேயான நதிநீர் பங்கீட்டு பிரச்சனையில் தமிழ்நாட்டின் உரிமைகளை நிலைநாட்டிட இந்த அரசு உறுதியாக உள்ளது. இப்பிரச்சனைகளில் நமது அரசு நமது மாநில விவசாயிகளினுடைய நலன்களை பாதுகாத்திட தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் இந்த அரசு மேற்கொள்ளும். மாண்புமிகு உச்சநீதிமன்ற உத்தரவின்படி காவிரி நதிநீர் மேலாண்மை ஆணையம் நதிநீர் பங்கீட்டிற்கான அறிவியல் ரீதியான கணக்கீட்டை உருவாக்க வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்ததோடு காவிரியில் மேகதாது அணை கட்டுவதை தடுக்க தேவையான அனைத்து முயற்சிகளையும் முன்னெடுப்போம். மீனவர்களின் நலனில் இந்த அரசு மிகுந்த கவனம் செலுத்தி வருகின்றது. மேலும் மாநிலத்தின் பாரம்பரிய மீன்பிடிப்பு பகுதிகளில் நமது மீனவர்களின் உரிமைகளை பாதுகாப்பதில் முழு அர்ப்பணிப்பு உணர்வுடன் இந்த அரசு செயல்பட்டு வருகின்றது. 2023ஆம் ஆண்டில் இலங்கை கடற்படையினர் 243 மீனவர்களை அவர்களின் மீன்பிடி படகுகளுடன் கைது செய்தனர். இந்த அரசின் இடைவிடாத முயற்சியால் இதுவரை 242 மீனவர்களும் ஒரு மீன்பிடி படகும் விடுவிக்கப்பட்டு தாயகம் திரும்பினார். இருப்பினும் கடந்த ஒரு மாதத்தில் மட்டும் 88 மீனவர்கள் அவர்களது மீன்பிடி படகுகளும் கைது செய்யப்பட்டுள்ளனர். தூதரக அளவிலான வழிமுறைகளை பின்பற்றி மீதமுள்ள மீனவர்களையும் மீன்பிடி படகுகளையும் உடனடியாக விடுவிக்க பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு காண ஒன்றிய அரசை இந்த அரசு தொடர்ந்து வலியுறுத்தும். மாநிலத்தின் பல்லுயிர் வளத்தை பாதுகாப்பதில் இந்த அரசு உறுதியாக உள்ளது. இந்த நோக்கத்தோடு மாநில விலங்கின் வாழ்விடத்தை பாதுகாக்க மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் நீலகிரி வரையாடு திட்டம் தொடங்கப்பட்டது. மேலும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் தாவரங்கள், விலங்கினங்கள் மற்றும் கடல்வாழ் உயிரினங்களை சட்டவிரோத கடத்தலை தடுக்கும் வகையில் தமிழ்நாடு வனம் மற்றும் வனவிலங்கு கட்டுப்பாட்டு மையம் ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. இத்தகைய அமைப்பு ஒன்று ஏற்பட்டுள்ளது நமது மாநிலத்தின் வனவியல் பாதுகாப்பு வரலாற்றில் ஒரு புதிய மைல்கல் ஆகும். மீண்டும் மஞ்சப்பை தமிழ்நாடு பசுமை காலநிலை நிறுவனம் மற்றும் சுற்றுச்சூழல் வீராங்கனைகள் ஆகிய நமது அரசின் 3 முன்னோடி முயற்சிகளும் ஒன்றிய சுற்றுச்சூழல் காலநிலை மாற்றம் மற்றும் வன அமைச்சகத்தால் சிறப்பான நடைமுறைகளாக அங்கீகரிக்கப்பட்டு அண்மையில் துபாயில் நடைபெற்ற சர்வதேச மாநாட்டில் COP28 காட்சிப்படுத்தப்பட்டு உலக அளவிலான அங்கீகாரத்தை பெற்றுள்ளன. நமது மாநிலத்தின் சுகாதார நிறுவனங்களின் வியத்தகு சாதனைகளால் மருத்துவ சுற்றுலாவில் நாட்டிலேயே முதன்மையான இடமாக தமிழ்நாடு திகழ்கிறது. இதற்காக மருத்துவ கட்டமைப்பின் தரத்தை மேலும் விரிவுபடுத்துவதில் இந்த அரசு கவனம் செலுத்தி வருகிறது. குறிப்பாக 15 மாத காலத்திற்குள்ளாகவே கிண்டியில் 1000 படுக்கைகள் கொண்ட கலைஞர் நூற்றாண்டு பன்னோக்கு உயர் சிறப்பு மருத்துவமனையை 240 கோடி ரூபாய் செலவில் அரசு கட்டமைத்து செயல்பாட்டுக்கு கொண்டு வந்து சாதனை பதித்துள்ளது. தொற்றா நோய்களின் பரவலை தடுக்கும் நோக்கத்துடன் மக்கள் வீட்டில் இருந்தபடியே கட்டணமில்லா மருத்துவ சேவையை பெற்று பயனடையும் வகையில் இந்த அரசால் தொடங்கப்பட்ட மக்களை தேடி மருத்துவம் திட்டம் மாபெரும் வெற்றியை பெற்றுள்ளது.
இதுவரை இத்திட்டத்தின் கீழ் 1,07,00,000 கோடி நபர்கள் பயனடைந்துள்ளார்கள். நாட்டிலேயே முன்னோடி முயற்சியாக விபத்து நடந்த முதல் 48 மணி நேரத்திற்குள் அனைவருக்கும் கட்டணமில்லா அவசர சிகிச்சை கிடைப்பதை உறுதி செய்திட இந்த அரசு இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் 48 திட்டத்தை அறிமுகப்படுத்தி இத்திட்டத்தின் கீழ் மதிப்புமிக்க எண்ணற்ற உயிர்கள் காக்கப்பட்டு இதுவரை 2,17,000 நபர்கள் பயனடைந்துள்ளனர். மாணவர்களிடையே கற்றல் இடைவெளியை குறைப்பதென இல்லந்தேடி கல்வி மற்றும் அடிப்படை எழுத்தறிவை மேம்படுத்த எண்ணும் எழுத்தும் போன்ற திட்டங்களை செயல்படுத்தி கல்வி தரத்தை மேம்படுத்துவதற்கு இந்த அரசு முனைப்புடன் செயலாற்றி வருகிறது. குறிப்பாக இல்லந்தேடி கல்வி திட்டம் தன்னார்வர்கள் மூலம் 1,65,000 மையங்களில் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. மாநிலத்தில் 24,86,000 மாணவர்கள் பயன்பெற்று வருகின்றனர். குழந்தைகள் மற்றும் பெரியவர்கள் மத்தியில் வாசிப்பு பழக்கத்தை வளர்க்கும் வகையில் 2 லட்சம் சதுரடியில் 6 மாடி கட்டிடத்தில் 4 லட்சம் புத்தகங்களை கொண்ட அதிநவீன கலைஞர் நூற்றாண்டு நூலகத்தை மதுரையில் சுமார் 218 கோடி ரூபாய் செலவில் இந்த அரசு அமைத்துள்ளது. கலைக்கூடம், பல்நோக்கு அரங்கம், குழந்தைகளுக்கான சிறப்பு அரங்கம், மாநாட்டு கூடம் என அனைத்து நவீன வசதிகளுடன் செயல்படும் இந்நூலகம் தென் மாவட்ட மக்களுக்கு பெரும் பயனளித்து வருகிறது. உயர்கல்வி நிறுவனங்களை உயர் சிறப்பு மையங்களாக தரம் உயர்த்துவதில் இந்த அரசு கவனம் செலுத்தி வருகிறது. தொழில்துறைக்கு தேவையான திறன்மிகு பணியாளர்களை உருவாக்குவது மட்டுமல்லாமல் நவீன அறிவியல் ஆராய்ச்சிகளை ஊக்குவிப்பதன் மூலம் பல்வேறு துறைகளின் முன்னேற்றத்திற்கும் இது வழிவகுக்கிறது. தொழில்துறை 4.0 தரநிலையை எய்துவதற்காக தொழில்துறை அமைப்புகளுடன் இணைந்து 3014 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 45 அரசு தொழில்நுட்ப கல்லூரிகளிலும் 2877 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 71 அரசு தொழிற்பயிற்சி நிறுவனங்களிலும் ITI பாடத்திட்டங்களையும் கட்டமைப்புகளையும் மேம்படுத்துவதற்கான முன்னோடி திட்டத்தை இந்த அரசு செயல்படுத்தி வருகிறது. 10 லட்சம் இளைஞர்களுக்கு தொழில் சார்ந்த திறன்களை வழங்கிடும் உயரிய நோக்கத்துடன் தொலைநோக்கு பார்வை கொண்ட நான் முதல்வன் திட்டத்தை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தொடங்கினார். 2022-23 ஆண்டிலேயே எதிர்பார்ப்புகளை தாண்டி இத்திட்டம் 13 லட்சத்திற்கும் அதிகமான மாணவர்களுக்கு பயிற்சி அளித்து இலக்கை தாண்டியது. 2023-24 ஆண்டில் இத்திட்டம் தொழில் பயிற்சி நிறுவனங்களுக்கும் பல்வகை தொழில்நுட்ப கல்லூரிகளுக்கும் விரிவுபடுத்தப்பட்டு மாநிலம் முழுவதும் 14 லட்சம் மாணவர்களுக்கு பயனளிக்கும் வகையில் செயல்படுத்தப்படுகிறது. மேலும் இத்திட்டத்தின் கீழ் கடந்த ஆண்டு 1,84,000 விண்ணப்பதாரர்களில் 1,19,000 மாணவர்கள் வேலைவாய்ப்பை பெற்றதன் வாயிலாக இத்திட்டம் மாபெரும் வெற்றியை பெற்றுள்ளது. மாநிலத்தில் வேலைவாய்ப்பை பெருக்கிட குறு, சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்கள் ஆற்றிடும் மகத்தான பங்கினை இந்த அரசு உணர்ந்துள்ளது. கோவிட் தொற்று காலத்திற்கு பிறகு இந்த துறைக்கு மிக முக்கியமான கடன் தேவைகளை நிறைவு செய்யும் வகையில் தமிழ்நாடு கடன் உத்தரவாத திட்டத்தை இந்த அரசு அறிமுகப்படுத்தியது. இதன் விளைவாக குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களுக்கு இதுவரை 4,679 கோடி ரூபாய் மொத்த கடன்கள் வழங்கப்பட்டுள்ளன. இது முந்தைய ஆண்டை ஒப்பிடும்போது 203% அதிகமாகும். புத்தொழில்களையும் புத்தாக்க சுற்றுச்சூழல் அமைப்பையும் வளர்ப்பதற்காக எடுக்கப்பட்ட இந்த அரசின் அயராத முயற்சிகளை அங்கீகரிக்கும் வகையில் ஸ்டார்ட் அப் இந்தியா 2022 தரவரிசையில் நம் மாநிலம் சிறந்த செயலாற்றும் மாநிலமாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. இதற்கு முன்னதாக 2018 ஆண்டில் நம் மாநிலம் கடைசி இடத்தில் வகைப்படுத்தப்பட்டிருந்த நிலையில் இந்த சாதனை நம் மாநிலத்தின் செயல்திறனில் ஒரு மாபெரும் முன்னேற்றத்தை காட்டுகிறது. இது தமிழ்நாடு புத்தொழில் ஆதார நிதி, வளர்ந்து வரும் துறைக்கான ஆதார நிதி, ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் புத்தொழில் நிதி மற்றும் தமிழ்நாடு புத்தொழில் மற்றும் புத்தாக்க கொள்கை உள்ளிட்ட இந்த அரசின் முன் முயற்சிகளுக்கு கிடைத்த அங்கீகாரம் எனலாம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.